வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. நம்ம இலக்கணமா அடுத்தடுத்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இதுல நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப எளிமையான இலக்கணம். இலக்கணத்திலே இது வந்துருச்சா எளிமையா அடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையான இலக்கணம் எது அப்படின்னா ஆகுபெயர். ஆகுபெயர் சின்ன ரொம்ப ரொம்ப எளிமையானது. இது வரைக்கும் நம்ம பார்த்த இலக்கணங்கள் கூட ஒரு முறைக்கு இரண்டு முறை படிச்சோம், திரும்ப திரும்ப அதை பிராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா தான் அது ஞாபகத்துல இருக்கும். ஆனா இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப எளிமையான இலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆகுபெயர். யார் எளிமையா ஒரு தடவை பார்த்துட்டோம்னா திரும்ப மறக்கவே மறக்காது, அப்படிப்பட்ட ஒரு இலக்கணம். அவங்க பார்த்துருவோமா? இப்ப ஆகுபெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இங்க பாருங்களேன், இங்க ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். வீட்டுக்கு என்ன பண்றாங்க? வெள்ளை அடிக்கிறாங்க. இதுல இது வீட்டுக்கு அப்படின்றது விட்டுங்க, வெள்ளை அப்படின்னா என்னது? ஒரு வெண்மை, வெண்மையான ஒரு நிறம். அடித்தான். அப்ப வீட்டுக்கு வெள்ளை என்ன பண்றாங்க? வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறாங்க. இந்த வெண்மை நிறமான, வெள்ளைன்னா வெண்மை, வெண்மையான ஒரு நிறம். இந்த வெண்மை நிறமானது அந்த வெண்மை நிறத்தை குறிக்காம, அந்த வெண்மை நிறத்தை குறிக்காம வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த சுண்ணாம்பு, வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பு என்ன பண்ணுது? குறிக்குது. அப்ப வீட்டுக்கு வெள்ளையடித்தான் அப்படின்றது இந்த வெள்ளை அப்படின்றது வெண்மை நிறம். இந்த வெண்மை நிறமானது அந்த வெண்மை நிறத்தை, வெள்ளை என்பது அந்த வெண்மை நிறத்தை குறிக்காம வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பை குறிக்குது. அப்ப ஒன்றிற்கு ஆகி வருதல், ஒன்றிற்கு, அதாவது ஒன்றிற்கு ஆகி வருதல் ஆகுபெயர். தன்னை குறிக்காமல் இன்னொன்றிற்கு, எப்படி இந்த வெள்ளை நிறம் வந்து அந்த வெண்மை நிறத்தை குறிக்காம வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய சுண்ணாம்பை குறிக்குது இல்ல, இன்னொன்றிற்கு ஆகி வருது இல்ல, அதுதான் ஆகுபெயர். அப்ப ஒன்றிற்கு ஆகி வருவதுதான் என்னது? ஆகுபெயர். இந்த ஆகுபெயர் நிறைய வகைப்படும். ஒவ்வொன்றும் என்னென்ன வகை அப்படின்றத நம்ம போகப்ப அப்படியே ஒவ்வொன்றா பாத்துருவோமா? ஆகுபெயர்னா இதான், ஒன்றிற்கு ஆகி வருதல் தான் என்னது? ஆகுபெயர். அப்ப வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், அந்த வெண்மை நிறமானது அந்த வெண்மை நிறத்தை குறிக்காம வெண்மை நிறத்துல இருக்கக்கூடிய சுண்ணாம்பை குறிக்கிறது. இன்னொன்றிற்கு ஆகி வருவதல் ஆகி, அதுதான் என்ன அப்படின்னா ஆகுபெயர். இப்ப அடுத்து என்னென்ன அப்படின்றத ஒவ்வொரு வகையா பாத்துருவோமா?
கவனிங்க, இங்க சில வகைகள் கொடுத்திருக்கேன். ஆகுபெயருடைய சில வகைகள் என்னென்ன அப்படின்றத கொடுத்திருக்காங்க. கவனிங்க. முதல்ல பொருளாகுபெயர். பொருளாகுபெயர் அப்படின்னா ஒரு பொருள், ஒரு பொருளை வைத்து என்ன பண்ணணும், வரக்கூடியது. ஒரு பொருள் வந்து இன்னொருக்கு என்ன பண்ணணும், ஆகி வரணும். இதுல இங்க பாருங்க, இது வந்து எடுத்துக்காட்டு, இது எல்லாமே எடுத்துக்காட்டு, இங்க இருக்கிறது எல்லாம் எடுத்துக்காட்டு. இதெல்லாம் ஆகுபெயருடைய வகைகள். இங்க மூணு ஆகுபெயருடைய வகைகள் கொடுத்திருக்காங்க. ஒன்று பொருளாகுபெயர், இடவாகுபெயர், காலவாகுபெயர். இதுல ஃபர்ஸ்ட் பாத்துருவோம் பொருளாகுபெயர்னா என்ன. இங்க பாருங்க, மல்லிகை சூடினால். மல்லிகை சூடினால். இதுல மல்லிகை செடி இருக்கு இல்லையா? மல்லிகை அப்படின்னா மல்லிகை செடி, மல்லிகை சூடினால் அப்படின்னு இருக்கு. இப்ப மல்லிகை செடி இருக்கு தெரியுமா? அந்த மல்லிகை செடி தான் ஒரு முழுமையான பொருள். இங்க மல்லிகை செடி தான் ஒரு பொருள். இப்ப மல்லிகை சூடினால்னு இங்க கொடுத்திருக்காங்க. இப்ப மல்லிகை செடி என்பது ஒரு செடி, மல்லிகையை சூடினால்னு வந்துருச்சு. அப்ப மல்லிகை செடியவே அவ தலையில சூடினாளா? இல்ல, அந்த மல்லிகை செடியில இருக்கக்கூடிய அந்த மல்லிகை பூவைத்தான் அவள் என்ன பண்ணிருக்கா, தலையில சூடியிருக்கா. தலை சூடியிருக்காள் அப்படின்னா தலையில வச்சிருக்காள் அப்படின்னு அர்த்தம். அப்ப மல்லிகை செடிய வந்து அந்த மல்லிகை செடியில இருக்கக்கூடிய பூவைத்தான் அவ என்ன பண்ணிருக்கா, சூடியிருக்கா. அப்ப இந்த மல்லிகை பூவானது அந்த செடிக்கு என்ன பண்ணிருக்கு, ஆகி வந்திருக்கு. மல்லிகை சூடினால், மல்லிகை என்பது மல்லிகை பூ, மல்லிகை செடியை என்று பூக்கக்கூடிய ஒரு மல்லிகை பூ. அப்ப மல்லிகை சூட ஒரு செடியே எடுத்து தலையில சூட முடியாது. அப்ப அந்த செடியில இருக்கக்கூடிய பூவைத்தான் அவன் என்ன பண்ணிருக்கா, தலையில சூடியிருக்கா. அப்ப இங்க மல்லிகை செடியானது அந்த செடியில் பூக்கக்கூடிய மல்லிகை பூவிற்கு ஆகி வந்துள்ளது. அப்ப மல்லிகை அப்படின்றது ஒரு செடி, மல்லிகை செடி. அப்ப அது ஒரு பொருள். மல்லிகை செடி என்பது என்னது, ஒரு பொருள், ஒரு முழுமையான பொருள். அந்த முழுமையான பொருளுடைய ஒரு சிறிய பகுதி தான் இது, அந்த மல்லிகை பூ. இப்ப மலர் என்பது அந்த மல்லிகை செடி அப்படி என்பது ஒரு பொருள். அந்த பொருளுடைய ஒரு பகுதி, பகுதி அப்படின்னா சினைன்னு வச்சுக்கலாம். சினைன்னா அந்த செடியுடைய ஒரு உறுப்பு, ஒரு உறுப்பு தான் என்னது, அந்த பூ. இத என்னன்னு சொல்லுவாங்க, பொருளாகு பெயர். அப்ப இங்க பொருள் என்னது, மல்லிகை செடி. ஆனா இங்க மல்லிகை சூடினால்னு வந்துருச்சு. அப்ப அந்த செடியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு பூவை என்ன பண்ணிருக்கா, தலையில சூடி இருக்கா. அப்ப இங்க இந்த மல்லிகை செடியானது அந்த பூ, அந்த செடியில பூக்கக்கூடிய பூவுக்கு என்ன பண்ணிருக்கு, ஆகி வந்திருக்கு. அப்ப மல்லிகை செடி அந்த பூவுக்கு ஆகி வந்ததுனால இது பொருளாகு பெயர். அதான் மல்லிகை சூடினால். ரெண்டாவது பாருங்க, இடவாகுபெயர். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது, இடவாகுபெயர். அப்ப சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு, தமிழ்நாடு என்பது ஒரு இடம், ஒரு இடம் இல்லையா? அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாடு. இப்ப இடவாகு பெயர், சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு வெற்றி பெற்றதா தமிழ்நாடா போய் அங்க விளையாண்டு வெற்றி பெற்றுச்சு? இல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அணி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த போட்டிக்கு சம்பந்தமான ஒரு அணி, எது? சடுகுடு போட்டிக்கு சம்பந்தமான ஒரு அணி என்ன பண்ணிருக்கு? தமிழ்நாட்டிலிருந்து போய் இங்க ஒரு நடந்த ஒரு போட்டியில வெற்றி பெற்று வந்திருக்கு. அப்ப சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு என்பது ஒரு இடம், இது வந்து ஒரு இடம். இது தமிழ்நாடு என்பது ஒரு இடம். அப்ப இந்த தமிழ்நாடு போய் அங்க விளையாண்டு வெற்றி பெறல, தமிழ்நாட்டில் உள்ள இந்த தமிழ்நாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தில் உள்ள ஒரு அணி போய் என்ன பண்ணிருக்கு? இந்த சடுகுடு போட்டியில விளையாண்டுருக்கு. அப்ப தமிழ்நாடு எதுக்கு ஆகி வந்துள்ளது? அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அணிக்கு, ஒரு இடத்து, ஒரு அந்த அணிக்கு போய் என்ன பண்ணிருக்கு? ஆகி வந்திருக்கு. அந்த சடுகுடு போட்டி விளையாடக்கூடிய ஒரு அணி, ஒரு டீம்னு வச்சுக்குவோம். அப்ப தமிழ்நாடு அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு டீம் என்ன பண்ணிருக்கு? போய் சடுகுடு போட்டியில ஜெயிச்சு விளையாண்டு வந்திருக்கு. அப்ப தமிழ்நாடு போய் வெற்றி பெறல, தமிழ்நாட்டில் உள்ள ஒரு டீம், என்ன டீம்? சடுகுடு போட்டி ஆடக்கூடிய ஒரு டீம் போய் என்ன பண்ணிருக்கு? விளையாண்டு வந்திருக்கு. இதுதான் இடவாகு பெயர். ஒரு இடம் தன்னை குறிக்காமல் இன்னொன்றுக்கு ஆகி வருவது, அதுதான் இடவாகு பெயர். அடுத்து காலவாகு பெயர். இதுல பாருங்க, டிசம்பர் சூடினால். டிசம்பர் என்பது என்னது? மாதம். டிசம்பர் என்பது என்னது? டிசம்பர்ன்றது ஒரு மாதம். டிசம்பர் சூடினால், டிசம்பர் மாதம் சூடினால் அப்படின்னா இங்க பாருங்க, மல்லிகை சூடினால்னு வந்துச்சா? சூடினால்னா அந்த மல்லிகை பூவை வச்சால்னு அர்த்தம். இது வந்து ஒரு பொருள். இது எப்படி அந்த மல்லிகை செடியை குறிக்காம அந்த செடியில கூடிய ஒரு பூவை குறிச்சதோ அது போல டிசம்பர் சூடினால், டிசம்பர்னா ஒரு மாதம். அந்த மாதத்தை யாராவது எடுத்து தலையில சூட முடியுமா? யாராவது வைக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? கிடையாது. அப்ப அந்த மாதத்தை என்ன பண்ணல? சூடல. அந்த மாதத்தில் பூக்கக்கூடிய பூ டிசம்பர் பூ. அப்ப டிசம்பர் சூடினால், டிசம்பர் சூடினால அந்த அந்த மாதத்தை என்ன பண்ணல? அவ சூடல. அந்த மாதத்துல பூக்கக்கூடிய ஒரு பூவைத்தான் டிசம்பர் பூ. நம்ம ஊர்ல அந்த டிசம்பர் மாசத்துல பூக்கும் தெரியுமா? அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல பூக்கக்கூடிய பூக்கள் அது எல்லாமே.
அப்ப அந்த டிசம்பர் மாசத்துல பூக்கக்கூடிய பூவை தான் என்ன பண்ணிருக்கா? தலையில சூடியிருக்கா. ஆனா அந்த டிசம்பர், ஆனா இங்க என்னன்னு வந்திருக்கு? டிசம்பர் சூடினாள் அப்படின்னு வந்திருக்கு. அப்ப அந்த டிசம்பர் மாசமானது அது தன்னை குறிக்காமல் தன்னுடைய காலத்துல பூக்கக்கூடிய பூவுக்கு என்ன பண்ணிருக்குன்னா ஆகி வந்திருக்கு. அப்ப டிசம்பர் சூடினாள் என்பது டிசம்பர் மாசத்துல பூக்கக்கூடிய ஒரு பூவை அவள் என்ன பண்ணிருக்கா? தலையில சூடியிருக்கா. இதுதான் காலவாகு பெயர். அந்த காலத்துல பூக்கக்கூடிய ஒரு பூ அதை அவ சூடியிருக்கா. அப்ப இந்த டிசம்பர் மாசமானது தன்னை குறிக்காமல் தன்னுடைய காலத்தில் பூக்கக்கூடிய பூவுக்கு ஆகி வந்துள்ளது. அதனாலேயே இது காலவாகு பெயர். ஒரு காலமானது தன்னை குறிக்காமல் தன்னுடைய காலத்துல பூக்கக்கூடிய ஒரு பூவுக்கு ஆகி வந்துள்ளது. இன்னொன்றுக்கு ஆகி, எளிமையா ஞாபகம் வச்சுக்கோங்களேன், இன்னொன்றுக்கு ஆகி வருவது, தன்னை குறிக்காமல் இன்னொன்றுக்கு ஆகி வருவதுதான் ஆகுபெயர். இப்ப மூணு பார்த்துட்டோம் இல்லையா? இன்னும் சிலது இருக்கு, வாங்க பார்த்துருவோம். இங்க பாருங்க, இங்க இன்னும் சில வகைகள் கொடுத்திருக்க. ஆகுபெயருடைய இன்னும் சில மூன்று வகைகள் என்னென்ன அப்படின்னா, சினையாகுபெயர், பண்பாகுபெயர், தொழிலாகுபெயர். இங்க இன்னும் சில மூணு இருக்கு. சினையாகுபெயர். சினையை நான் சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட ஏற்கனவே. உறுப்பு. இப்போ ஒரு மனிதன் அப்படின்னா அவனுக்கு எது எதெல்லாம் உறுப்பு? கண், காது, மூக்கு, கை, நெகம், தலைமுடி, இது எல்லாமே ஒரு உறுப்பு. இப்போ ஒரு மரம்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த மரத்தினுடைய வேர் ஒரு உறுப்பு, தண்டு ஒரு உறுப்பு, கிளை ஒரு உறுப்பு, தழை ஒரு உறுப்பு. ஒரு விலங்கு மயில் எடுத்துக்கிட்டோம்னா மயிலுடைய தோகை ஒரு உறுப்பு, தலையில இருக்கக்கூடிய அந்த தலை கொண்டையில இருக்கக்கூடிய அந்த முடி ஒரு உறுப்பு, தோகை ஒரு உறுப்பு. அப்ப இது எல்லாம் உறுப்பு. இப்ப சினையாகுபெயர் ஏதாவது ஒரு உறுப்பு வந்து ஒரு உறுப்பை கொண்டு மற்றொன்றுக்கு ஆகி வருவது, இதுதான் சினையாகுபெயர். இங்க பாருங்களேன், தலைக்கு ஒரு பழம் கொடு. தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா தலைக்கு யாராவது பழம் கொடுப்பாங்களா? எதுக்கு பழம் கொடுப்பாங்க? ஆளுக்கு ஒரு பழம் கொடு. அப்ப தலைக்கு ஒரு பழம் அப்படின்னா இருக்கிற ஆளுக்கு எத்தனை ஆள் இருக்காங்கன்னு பார்த்து ஒரு ஒரு ஆளுக்கும் ஒரு ஒரு பழம் கொடுப்பா அப்படின்றதுதான் அதனுடைய பொருள். ஆனா அது எதை, ஆனா எப்படி வந்திருக்கு? தலைக்கு ஒரு பழம் கொடு. தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு அர்த்தம். இப்ப இந்த தலையானது தலையை குறிக்காமல் அந்த தலையை கொண்டிருக்கக்கூடிய நபருக்கு என்ன பண்ணிருக்கு? ஆகி வந்திருக்கு. அப்ப அந்த தலையை குறிக்காமல் அந்த நபரை தான் என்ன பண்ணுது? குறிக்குது. அப்ப அதான் தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றது.
ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றது அர்த்தம். இதுதான் சினையாகுபெயர். சினைன்னா உறுப்பு, உறுப்பை குறிக்காமல் அந்த உறுப்பு இருக்கக்கூடிய நபரை குறிக்கக்கூடியது. அப்ப தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா அந்த தலையை கொண்டு இருக்கக்கூடிய ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றதுதான் அர்த்தம். இப்ப அடுத்து பாருங்க, பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இனிப்பு தின்றான் அப்படின்னா பண்பு. பண்பை மூன்று வகையா என்ன பண்ணலாம், பிரிக்கலாம். ஒன்று வந்து வடிவம், ஒரு வடிவத்தை வைத்து சொல்லக்கூடியது பண்பு. நிறத்தை வைத்து சொல்லக்கூடியது பண்பு. குணத்தை வைத்து சொல்லக்கூடிய இது நிறம், வடிவம், குணம், இது மூன்றையும் அடிப்படையாக கொண்டதுதான் என்னது, பண்பு. இப்ப இங்க பாருங்க, இனிப்பு, இனிப்பு தின்றான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இனிப்பை திங்காம அந்த இனிப்பால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருள், இப்ப ஜிலேபியா இருக்கலாம், லட்டா இருக்கலாம், பால்கோவா, இல்ல இனிப்பு உடைய வேற ஏதாவது ஒரு பொருள். இப்ப இனிப்பு தின்றான் என்பது இனிப்பை குறிக்காமல் அந்த இனிப்பால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு தின்பண்டத்தை குறிக்கணும். அதுதான் என்ன அப்படின்னா பண்பாகு பெயர். அப்ப இனிப்பு என்பது ஒரு பண்பு. இப்ப தின்றான், இனிப்பு தின்றான் என்பது இனிப்பை நேரடியா திங்காமல் இனிப்பால் ஆன ஏதாவது ஒரு பொருளை, இனிப்பால் ஆன ஏதாவது ஒரு பொருளை என்ன பண்ணிருக்கான் இவன் தின்னுருக்கான். அதுதான் இனிப்பை தின்றான் அப்படின்னு இங்க வந்திருக்கு. அப்ப இந்த இனிப்பானது தன்னை குறிக்காமல் இனிப்பாலான ஏதாவது ஒரு பொருளுக்கு என்ன பண்ணிருக்கு, இது ஆகி வந்திருக்கு. அப்ப இனிப்பை குறிக்காமல் இனிப்பாலான பொருளுக்கு ஆகி வந்ததுனால இது பண்பாகு பெயர். இப்ப அடுத்து பாருங்க, தொழிலாகு பெயர். இங்க பாருங்க, பொங்கல் உண்டான், பொங்கல் உண்டான்னு இருக்கா. இதுல தொழிலா, இப்ப இது வரைக்கும் நீங்க சொன்னது கூட ஓரளவுக்கு லாஜிக் இருக்குங்க ஐயா. இது என்ன தொழிலாகு பெயர்? தொழிலுக்கு பொங்கல் உண்டான், இங்க ஒருத்தன் சாப்பிடுறான், இது எப்படி ஒரு தொழிலாகும் அப்படின்னா பொங்கல். இப்ப இதுல பொங்கல் அப்படின்றத இது எதை குறிக்கக்கூடியது? பொங்குதல். இத பொங்கல் அப்படின்றத பொங்குதல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். பொங்கலுடைய முழுமையான சொல் எது அப்படின்னா பொங்குதல். இந்த பொங்குதல் அப்படின்றத நம்ம பிரிச்சோம் அப்படின்னா பொங்கு கூட்டல் தல் அப்படின்னு பிரிஞ்சிரும். இந்த கடைசியில தல் வருது இல்ல, இந்த தல், அல், பூ, தூ, ஊ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா தொழிற்பெயர்ல வரக்கூடியது. இந்த வீடியோக்கு கீழே அந்த தொழில் பெயர் என்றால் என்ன, அந்த தொழில் பெயர் எது எதெல்லாம் தொழில் பெயர், எப்படிலாம் பிரிக்கலாம், எந்தெந்த எழுத்துக்கெல்லாம் தொழில் பெயர் அப்படின்றத வீடியோவா போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் நான் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்குறேன். நீங்க என்ன பண்ணுங்க, அதை போயிட்டு நீங்க பாருங்க. இந்த வீடியோ முழுமையா பார்த்து முடிச்சுட்டு நீங்க அதை போய் பாருங்க அப்படின்னா எது எதெல்லாம் தொழிற்பெயர் அப்படின்றத உங்களுக்கு அப்ப புரியும். இதுல தல் அப்படின்றது ஒரு தொழில் பெயர். இந்த பொங்கல் அப்படின்றத முழுமையா எழுதணும் அப்படின்னா பொங்குதல் அப்படின்னு எழுதலாம். அப்ப பொங்குதல்ல பிரிச்சோம் அப்படின்னா பொங்கு கூட்டல் தல் அப்படின்னு வந்துரும். இந்த தல் என்பது இங்க கடைசியில் இருக்கு பாத்தீங்களா, தல், இது வந்து ஒரு தொழில் பெயர். இது இந்த தல் என்பது ஒரு தொழில் பெயர். அப்ப பொங்கல் உண்டான், அப்ப பொங்கல் உண்டான் என்பது முழுமையா பிரிச்சு எழுதணும் அப்படின்னா பொங்குதல், பொங்கல் என்பது பொங்குதல்னு ஆயிரும். அப்ப பொங்குதல் என்பது ஒரு தொழில். பொங்குதல் என்பது பொங்கு இப்படி பொங்கி வருது இல்லையா, அப்ப பொங்குதல் என்பது ஒரு தொழில். ஒரு தொழில். பொங்கல் என்பது பொங்கலை குறிக்காம பொங்குதல், பொங்குதல் பொங்கக்கூடிய ஒரு தொழில், பொங்குதல் என்ற ஒரு தொழிலை குறிக்கிறதுனால இது தொழிலாக பெயர். பொங்கல் தன்னை குறிக்கல, பொங்குதல், பொங்குதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொழிலை என்ன பண்ணுது, குறிக்குது. அப்ப தன்னை குறிக்காமல் இன்னொரு தொழிலை குறிப்பதாலேயே இது என்னது, தொழிலாகு பெயர். இந்த தொழிலாகு பெயர் அப்படின்றத பத்தி முழுமையான வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்க அதை கட்டாயம் என்ன பண்ணுங்க பாருங்க, உங்களுக்கு இன்னும் எளிமையா இந்த தொழிலாகு பெயர் அப்படின்றது புரியும். அவ்வளவுதான். இதுதான் இந்த ஆகுபெயர். ஒன்றை குறிக்காமல் இன்னொன்றிற்கு ஆகி வருவதுதான் என்ன அப்படின்னா தொழில் பெயர். தன்னை குறிக்காம தன் மூலியமா வேறொரு பொருளை உணர்த்துவது, இதுதான் என்னது, ஆகுபெயர். அவ்வளவுதான் அந்த பாடம். பாடம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேன்மேலும் இது போல நிறைய இலக்கணம் சார்ந்த, இலக்கியம் சார்ந்த வீடியோக்களை பார்ப்பதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து கவனிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வள்ளுவன் வகுப்பு. நன்றி, வணக்கம்.